Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயா ரொம்பவே சீட் பண்ணி தான் அந்த டாக்டர் பட்டத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க சொன்னது, அவங்க எடுத்த வீடியோன்னு எல்லாமே ஃபேக்கு, இது எதுவுமே வந்து உண்மை கிடையாது அப்படிங்கிறதுனால இப்படியெல்லாம் ஏமாற்றி டாக்டர் பட்டம் வாங்குறாங்க அப்படின்னு அந்த கமிட்டிக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தவே ரத்து பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அம்மா ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது இந்த விஷயத்தினால. ஸோ நம்ம கண்டிப்பாக இதை நடக்க விடக்கூடாது அப்படின்னு முத்துவும் மீனாவும் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால விஜயா கிட்ட யாரோ ஒருத்தவங்க பிச்சை கேட்குற மாதிரியும் அவங்க கிட்ட விஜயா ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறது, குச்சி எடுத்து அவங்கள அடிக்கிறது, விரட்டுறது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, தொந்தரவு பண்ணாத, பின்னாடி வராதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு நம்ம முத்துவும் மீனாவும் ஆசைப்பட்ட மாதிரியே அவங்க எதிர்பார்த்த மாதிரியே விஜயா நடந்துக்கிறாங்க. இவங்க எதிர்பார்த்தது அப்படிங்கிறத விட இன்னும் கூட ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா நம்ம விஜயாவோட கேரக்டரே அதுதான். அவங்க அந்த மாதிரி தான் இருப்பாங்கங்கிறத ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறதுக்கு இதை விட வேறு ஆப்ஷன் அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ இந்த வீடியோவை அவங்க ஷூட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து அதாவது விஜயா வந்து ரத்த தான முகாம் அப்படின்னு சொல்லி ஒரு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ரத்த தானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இது கூட அந்த டாக்டர் பட்டத்துக்காக தான் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு முகாம் நடத்தும் போது தான் அந்த பார்வதி ஆண்டிக்கிட்ட முத்து எதார்ச்சியாக பேசும்போது அவங்களே உளறிட்டாங்க. ஸோ அந்த விஷயம் தெரிஞ்சதுல தான் முத்து இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி விஜயாவுக்கு எதிராக ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. விஜயாவுக்கு எதிராக அப்படிங்கிறத விட விஜயாவுக்கு இதுதான் பர்ஃபெக்டான வீடியோ, அவங்க எடுத்து வச்சிருக்கிறது எல்லாமே தான் வந்து ஃபேக்கான வீடியோ. இப்போது அதை வச்சு அந்த கமிட்டி மெம்பர், அதாவது அவங்க அதை ரெக்கமெண்ட் பண்ணுற அந்த லேடி கிட்ட காமிச்சு, இங்கே பாருங்க இதுதான் என்னோட அம்மா, மற்றபடி அவங்க அனுப்பின எல்லா வீடியோவுமே ஃபேக்கு, இந்த மாதிரி ஒரு அவார்டுக்காக அவங்க பண்ணினது, ஸோ அவங்களுக்கு நீங்கள் அவார்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு அவங்க கிட்ட முத்து நேரடியாகவே சொல்கிறாரு. அங்கே விஜயாவும் தான் இருக்காங்க. இப்போ முத்து போனதுக்கப்புறம் அந்த லேடி பயங்கரமாக வந்து சத்தம் போடுறாங்க. முத்து இப்படி சொன்னதுமே அவங்க விஜயா கோவப்படுவாங்கன்னு சொல்லி எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டாரு. ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெளியில இருந்து கேட்டுக்கிட்டு பார்த்துட்டு தான் இருக்காரு. இப்போ அந்த லேடி வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எடுத்த அத்தனை வீடியோவுமே ஃபேக் அப்படின்னு நீங்கள் பெற்ற பிள்ளையே சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, உங்கள் மருமகளை நீங்கள் தாங்கு தாங்கு தாங்கிறதா அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அந்த பொண்ணை நீங்கள் அந்த வீட்டில் கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்க. இதுக்காகவே அந்த பொண்ணை நினச்சா கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். அதனாலேயே நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூட வேண்டாம், மாதர் சங்கத்தில் ஒரு இன்ஃபார்ம் பண்ணாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய தண்டனை கிடைச்சிடும். அந்த மாதிரி மோசமான வேலைகளை பார்த்துட்ருக்கீங்க, அவ்வளோ மோசமான கேரக்டராகவும் இருக்கீங்க, உங்களுக்கு அவார்டு கிடைக்கணுமா, உங்களுக்காக போய் நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனையில் நான் தான் மாட்டியிருப்பேன் அப்படின்லாம் சொல்லி ரொம்பவே அவமானப்படுத்திடுறாங்க. முத்து மேலே ஏற்கனவே விஜயா பயங்கர கோவத்தில் இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டாங்க. இப்போவும் முத்துவும் மீனாவும் விஜயாவுக்கு நல்லது தான் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபேக்கு அப்படின்னு அவங்களே கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா தண்டனைக்குரிய குற்றம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான செயல். ஆனால் அதை யோசிக்காம முத்துவும் மீனாவும் அவங்களுக்கு எதிராக ஏதோ பண்ணிட்டாங்க.
ஏதோ இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்ட மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. நல்லது தான் பண்ணியிருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு ஜென்மம் ஆகும் விஜயாவுக்கு. ஏன்னா எப்போவுமே முத்துவையும் மீனாவையும் தவறான கண்ணோட்டத்திலேயே பார்த்து தான் அவங்களுக்கு பழக்கமான விஷயம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா வந்து கிறிஷை வந்து ஏதோ ஒரு பர்டிகுலர் இடத்துல பார்க்குறாரு. என்ன கிறிஷ் இங்கே நின்றுட்டுருக்கான் அப்படின்னு யோசிச்சுட்டு போயிட்டு பேசலான்னு போனால் அங்கே காரில் இருக்கிறது ரோஹிணி. ரோஹிணி கூட கிறிஷ் எப்படி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சத்யா யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் உள்ளே வேற யார் இருக்காங்கன்னு கொஞ்சம் சர்ச் பண்ணும்போது தான் தெரியுது மகேஸ்வரி இருக்காங்க. ஸோ மகேஸ்வரி ரோஹிணி ரெண்டு பேருமே கிறிஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து வாயில சொன்னால் நம்ப மாட்டாங்க. ரோஹிணிக்கும் கிறிஷுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்களுக்கே தெரியாமல் இதை வீடியோ எடுத்துக்கிறாங்க. கிறிஷை வந்து முத்தம் கொடுத்து கொஞ்சி அதுக்கப்புறம் சரி பாய் அப்படின்னு சொல்லி டிரைவர் கிட்ட சொல்லி ஸ்கூலில் விட்டுட சொல்கிறாங்க. இப்போது பாய்மா அப்படின்னு கிறிஷ் பாய் சொல்கிறது, அம்மான்னு சொல்கிறது எல்லாமே அந்த ஃபோனில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் வந்து கிறிஷை ஸ்கூலில் விடுறதுக்காக போகிறாங்க. இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க டிரைவர் வர வரைக்கும். விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் டிரைவர் கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. என்னவா இருக்கும், இதில் வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, பேசாமல் அக்கா மாமா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆதாரம் இல்லாமல் நம்ம சொன்னாலும் தப்பாக போயிடும், உடனே மாமா அங்கே சண்டைக்கு போயிடுவாரு அப்படின்னு யோசிச்சுட்டு கிறிஷ் கிட்ட கேட்கலான்னு போகிறாங்க ஸ்கூலுக்கு. அங்கே வந்து விட மாட்றாங்க. கிறிஷோட ரிலேட்டிவ் தான் நான், கொஞ்ச நாளாக எங்கள் வீட்டில் தான் அவன் இருந்தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லை சார் கண்டிப்பாக முடியாது, ஏன்னா கிறிஷ் விஷயத்தில் ஏற்கனவே இங்கே நிறைய பிரச்சனை, அதனால அவங்க அம்மாவோ இல்லை கார்டியனோ தவிர வேறு யார் பார்க்க வந்தாலும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க மேனேஜ்மெண்ட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் இங்கேயே நிற்கிறேன், நீங்கள் கிறிஷ் கேட்டுக்குள்ளவே இருக்கட்டும், அவங்ககிட்ட ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும், கொஞ்சம் கூப்பிடுறீங்களா அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா துபாயிலேருந்து வந்திருக்கிறதாவும் அவங்க உடனே கிளம்புறதுனால அவங்க டிரைவர் வந்து கூட்டிகிட்டு போனார், பார்த்துட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. இதுதான் நடந்துச்சு. ஸோ மறுபடியும் வந்து யாருன்னு சொல்லி நான் வெளியே கூப்பிட முடியும், மேனேஜ்மெண்ட் என்னை திட்டுவாங்க தம்பி, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுடுறாங்க. ஸோ ரோஹிணி தானா அப்போது நம்ம கிறிஷோட அம்மா துபாயிலேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே பேசிகிட்டு இருந்தது மகேஸ்வரி, கூட இருந்தது ரோஹிணி தான். அதாவது கிறிஷோட அம்மா இருக்க வேண்டிய இடத்துல ரோஹிணி இருந்தாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இதை வந்து சத்யா சொல்லும்போது இந்த வீடியோ ஆதாரத்தை மட்டும் வச்சு யாரும் நம்ப மாட்டாங்க. கிறிஷ் அம்மான்னு கூப்பிட்டாங்க தான், அதுக்கு கூட கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் இருந்தான்ல அதனால கூட அவன் அப்படி கூப்பிட்டுருப்பான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க. மகேஸ்வரி என் ஃப்ரெண்டு, அவ கூட நான் வெளியில் போயிருந்தேன், அவள் கார்டியன் இல்லை கிறிஷுக்கு, அவனை பார்க்க போயிருந்தா அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவாங்க அப்படின்னு சத்யா வந்து நல்லாவே கெஸ் பண்ணிட்டாரு. ஸோ இந்த விஷயத்தை அக்கா மாமா கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி இன்னும் வேற ஏதாவது ஆதாரம் நமக்கு கிடைக்குமான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போனா அவங்க அங்கே நின்றுட்டு இருந்த காரு இல்லை. அதுக்கப்புறம் வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அக்கா கிறிஷோட வீட்டு லொக்கேஷன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு மீனாவுக்கு கால் பண்ணி கேட்க, என்னடா என்னாச்சு அப்படின்ட்டு. இல்லை கிறிஷை பார்க்கணும் போல இருந்துச்சு அதானே, இந்த நேரத்தில் அவன் ஸ்கூல் போயிருப்பான்டா, அது மட்டும் இல்லை நீ அந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா பார்க்கணும் போல இருந்துச்சு, வெளியவே நின்று கூட பார்த்துட்டு வந்துடுறனே அப்படின்றாங்க.
இல்லைடா வேண்டாம், அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே மரியாதை தெரியல அப்படின்னு. பாட்டி அங்கே தானே இருப்பாங்க, கிருஷோட பாட்டி, அவங்க கிட்ட நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னடா அவசியம் இருக்குது, எனக்கு தேவையில்லாத விஷயம் இதெல்லாம், உனக்கு எனக்கு என்னமோ தப்பாக தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நான் உங்ககிட்ட நேரில் பேசணும், கொஞ்சம் வரியா அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கிற லொக்கேஷனை சொல்கிறாங்க. இல்லைடா நான் ரொம்ப தூரமாக இருக்கேன்னு. சரி நான் அங்கே இரு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து அங்கே கிளம்பி போய் அந்த வீடியோவை மீனா கிட்ட காமிக்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு. இதை காமிச்சு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னாலும் கண்டிப்பாக அந்த அம்மா, அதாவது ரோஹிணி வந்து ஏமாத்திடுவாங்க, பொய் சொல்லிடுவாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா சிட்டிக்கிட்ட பணம் வாங்கின விஷயத்தவே வீட்டில் மறைச்சி தான் வாங்கியிருக்காங்க. எதுக்காக வாங்கினீங்கன்னு கேட்டால் அதுக்கு வேற ஏதோ காரணம் சொல்லியிருக்காங்க. இங்கே சிட்டிக்கிட்ட பணம் வாங்கும்போது சொன்ன காரணம் வேற. வசூல் பண்ணுறதுக்கு நான் போகட்டுமான்னு கேட்டேன், உங்கள் அக்கா வீடு என்ன இருந்தாலும் வேண்டான்னு சிட்டி சொல்லுவான் அப்பெல்லாம். ஆனால் இதுக்குள்ளே இவ்வளோ உள் விஷயங்கள் இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாமல் போயிருச்சு அப்படின்னு சத்யா புலம்புறாரு. டேய் உனக்கு எதுக்குடா இந்த வேலை, நீ போய் உன் வேலையை பாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா இதில் ஏதோ மர்மம் இருக்குது, கிறிஷ் விஷயத்தில் ஏதோ மர்மம் இருக்குது. கிறிஷோட அம்மா முத்துவையும் மீனாவையும் கிறிஷ் கிட்ட இருந்து விலகி இருக்க சொன்னாங்க. ஒருவேளை கிறிஷ் கூடவே முத்து இருந்தா முத்து மாதிரி ரவுடி ஆயிடுவான் கிறிஷ் அப்படின்லாம் சொல்லி கிறிஷோட அம்மா சொன்னதா அந்த பாட்டிமா சொன்னாங்கல்ல. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை ரோஹிணி தான் கிறிஷோட அம்மாவா இருக்குமோ, அவங்க தானே அடிக்கடி உங்களை ரவுடின்லாம் சொல்லுவாங்கல்ல மாமாவை அப்படின்லாம் சொல்லிட்டு சத்யா வந்து மேட்ச் பண்ணி பேசுறாரு. அப்போதான் நம்ம மீனாவுக்கு புரியுது, ஆமாடா கரெக்டு தான், ஆனால் ரோஹிணி அவங்க கிட்ட சொல்லி அவங்க அந்த மாதிரி பேசியிருந்திருக்கலாம், அப்படி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. மகேஸ்வரி தான் கார்டியன் ஆச்சே, அவங்க தான் கிறிஷை பார்க்க போயிருந்திருப்பாங்க அப்படின்னு. அம்மானு கூப்பிட்டானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வீடியோவில் நல்லா பாருக்கா அப்படின்றாங்க. ஆமா ரோஹிணியுமே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. கொஞ்ச நாள் அவன் இங்கே இருந்தான்ல, அப்போ அடிக்கடி அவங்க ரூம்குள்ளே போயிடுவான், ஒருவேளை அந்த பாசத்துல கூட அவங்க கொஞ்சிருப்பாங்கல்லடா அப்படின்னு சொல்றாங்க. இல்லக்கா நீ எல்லாத்தையும் நல்ல விதமா யோசிக்கிற, அதனால உனக்கு புரிய மாட்டேங்குது, நீ மாமாவை கூப்பிடு, ஃபோன் பண்ணு அப்படின்றாங்க. நீயே பண்ணேன்டா அப்படின்ட்டு. அக்கா பண்ணுக்கா, நான் முன்னவே ட்ரை பண்ண, அவர் எடுக்கலை, என்ன இருந்தாலும் ஒய்ஃப் பண்ணால் எடுத்துருவாருல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நினப்பு தான்டா, உன் ஃபோனையாச்சும் எடுப்பார், என் ஃபோனெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்கவே மாட்டாருன்னு பேசிகிட்டே இருக்காங்க. ஃபோனை எடுத்துட்டாங்க. சொல்லு மீனா, என்ன என்னை பற்றி தான் ஏதோ புகழ்ந்துட்டு இருக்க போல, யார்கிட்ட அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைங்க, சாரிங்க, இங்கே சத்யா வந்தான், உங்ககிட்ட ஒரு கிறிஷ் பற்றி ஏதோ பேசணுமா, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷனை ஷேர் பண்ணுறாங்க வர சொல்லி. சரி ஓகே, இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்கேன், வந்துடுறேன் அப்படின்னு வந்துடுறாரு. வந்த உடனேவும் சத்யா இருந்துட்டு அந்த வீடியோவை காமிச்சு என்னெல்லாம் மீனா கிட்ட சொன்னாங்களோ அத்தனையும் அதே முத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க. டேய் இதெல்லாம் எனக்கு என்னமோ சரின்னு தோணலடா, உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம், அவன் கொஞ்ச நாள் வீட்டில் இருந்தான்ல, அதனால அவங்க பாசமாக பேசியிருப்பாங்களா இருக்கும், அந்த பொண்ணு மகேஸ்வரி தானே கார்டியன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கார்டியன் ஓகே தான், ஆனால் கிறிஷ் இதுக்கு முன்னாடி ஸ்கூலில் இருப்பான், அப்போ வேணால் அவங்க பார்க்கறதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. பட் யோசிச்சு பாருங்க, அவன் இப்போ மகேஸ்வரி வீட்டில் தான் இருக்கான், அவங்க எதுக்கு அனுப்பி போய் பார்த்துட்டு வரணும், அதுவும் டிரைவர் கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வர வச்சு பார்த்துட்டு அப்புறமா கூப்பிட்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த வழியாக போயிருப்பாங்க, ஏதாவது பேசுறதுக்காக இருக்கும், ஏதாவது வாங்கி கொடுத்தாங்களா சாப்பிட்றதுக்கு, அவங்க கையில் ஏதாவது இருந்துச்சா அப்படின்னு. இல்லை தெரியல, அதெல்லாம் நான் நோட் பண்ணலை. நான் இன்னொன்று போயிட்டு ஸ்கூலில் கிறிஷ்கிட்டே பேசலாம், அந்த வீடியோவை காமிச்சு பேசலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் செக்யூரிட்டி விடலை. அப்போ செக்யூரிட்டி சொன்னார், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா துபாயிலேருந்து வந்திருக்கிறதாவும் அவங்க ஏதோ எமர்ஜென்சி ஒர்க்காக உடனே கிளம்புறதுனால டிரைவரை விட்டு கிறிஷை கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தாங்க, பார்த்துட்டு இப்போ தான் விட்டுட்டு கிளம்புனாங்க அப்படின்னு சொன்னாங்க. யோசிச்சு பாருக்கா, அவங்க கிறிஷ் பார்க்க போயிருந்தது மலேசியா, இது துபாயிலேருந்து வந்த அம்மாவை. அந்த இடத்துல அவங்க அம்மா அப்படிங்கிற இடத்துல இருந்தது மகேஸ்வரி கூட இருந்தவங்க தானே. அப்போ ரோஹிணி தான் அங்கே இருந்தாங்க. அப்போ ரோஹிணி தானேக்கா கிறிஷோட அம்மா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாப் சவுண்டு. யாருன்னு திரும்பி பார்த்தா அந்த பிஏ. ஸோ அந்த பிஏ வந்து பரவாயில்லையே, ஈஸியாக இவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டிங்க, நீ நல்லா டிடெக்டிவ் ஏஜென்சி ஏதாவது வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு, இவனா ஒரு ஃப்ராடு, பொறுக்கி, புறம்போக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு அசிங்கமாக திட்டுறாரு முத்து. இங்கே பாருங்க, உங்களை பற்றி நான் ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருக்கேன், பெரிய அதாவது வசதியாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் போய் என்ன இந்த மாதிரிலாம் பேசி உங்களை நீங்கள் கலங்கப்படுத்திக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடிச்சி வாயமுடு, நீ எதுக்கு இங்கே வந்திருக்க, கிளம்பு இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரோடு, உங்கள் வீடு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என்ன விஷயமா பேச வந்திருக்க, என்ன விஷயம் சொல்லு அப்படின்றாங்க சத்யா. ஏற்கனவே ஒரு முறை வந்து சத்யா அவங்க கூட பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஞாபகம் இருக்குது சத்யாவுக்கு. அதுக்கப்புறம் தம்பி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்ட்டு எங்கே எங்கன்னு சத்யா யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து சிட்டி கூட ஒரு வாட்டி ரெண்டு பேரும் அவங்க ஒன்றா இருந்ததை பார்த்த மாதிரி ஞாபகம் வந்துட்டு, நீ சிட்டு கூட தானே இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. பரவாயில்லையே ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு. ஒரு வழியா சிட்டியை ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்க போல இருக்கு குடும்பமாக சேர்ந்து அப்படின்னு பயங்கரமாக நக்கலாக பேசிட்டு இருக்காரு. உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு உடனே மீனாவை லுக்கு விடுறாரு அவரு. அந்த பிஏ மீனா வந்து முத்து பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருந்துச்சு அந்த பிஏ பார்த்தது. சரி சிஸ்டர், நான் உங்களை ஏதோ தப்பான பார்வையில் பார்க்குறேன்னு நினைக்காதீங்க, இவ்வளோ நல்லவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு யோசித்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. என்ன பேசுறீங்க நீங்கள் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்போ சத்யா இருந்துட்டு, அக்கா இவன் சரியான ஃப்ராடு, ஏன்னா சிட்டி கூட இருந்தவன், நீ கூட தான் சிட்டி கூட இருந்த, அப்போ நீயும் ஃப்ராடா அப்படின்ட்டு. உடனே கோவம் வருது சத்யாவுக்கு. கோவம் வருது இல்லை, எனக்கும் அப்படி தான் கோவம் வருது, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன், இது தெரிஞ்சால் உங்களுக்கு தான் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி. இல்லை என்ன விஷயம், எங்கள் குடும்பத்தை பற்றி நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இதோ தம்பி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாப்பில்ல, அந்த கிறிஷோட அம்மா ரோஹிணி தான் அப்படின்லாம் சொல்லிட்டு அதை பற்றி தான் அப்படின்றாங்க. அதை பற்றி உனக்கு என்ன தெரியும், ஃபஸ்ட்டு கிறிஷ் யாருன்னு தெரியுமா அப்படின்னு முத்து கேட்குறாரு. அவரும் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இங்கே பாருங்க, கொஞ்ச நாள் நான் சிட்டி கூட இருந்தேன் தான், அதுக்கு காரணம் ரோஹிணி தான். ரோஹிணியை மிரட்டி நான் கொஞ்சம் பணம் வாங்கிக்கிட்டு இருந்தேன், அவளால் கரெக்டாக கொடுக்க முடியல, அவள் கொடுக்காம ஏமாத்தினா, அதனால சிட்டிக்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். சிட்டி தான் கொஞ்ச நாள் மிரட்டி அவகிட்ட பணத்தை வாங்கி என்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாள் ஜாலியாக போச்சு. இப்போ சிட்டி வேற ஜெயிலுக்கு போயிட்டானா, என்னால் அவளை மிரட்டி பணம் வாங்க முடியல. நானும் எதோ சொன்னேன், ஏன் உன் குழந்தைங்கிட்டயே நேரடியாக போய் சொல்லிடுவேன்னு சொன்னதுக்கு கூட போய் சொல்லிக்கொடான்னு சொல்லிட்டா 10 லட்ச ரூபா கொடு எல்லாத்தையும் முடிச்சுக்கலான்னு சொன்னேன், அவள் கொடுக்குற மாதிரி தெரியல, அதான் எல்லாத்தையும் முடிச்சு விட்டு போயிடலான்னு முடிவு பண்ணி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
உடனே வந்து நம்ம சத்யாவுக்கு கோவம் வருது. நீ யார் அதெல்லாம் சொல்கிறதுக்கு அப்படின்னு. நீ மட்டும் சொல்லலாமா, உனக்கு என்ன உரிமை இருக்குது ரோஹிணி மேலே நீ சொல்கிற அப்படின்ட்டு. பை the by உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அவள் பேர் உண்மையான பேர் ரோஹிணி கிடையாது, கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கிறிஷோட அம்மா பேரும் கல்யாணி தானே அப்படின்னு மீனா கேட்க, ஆமாம் சிஸ்டர் உண்மைதான், கிறிஷோட அம்மாவே ரோஹிணி தான், அதாவது கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே 3 பேருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. நீ சொல்கிறத நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு. இதுக்கு என்ன ஆதாரத்தை நான் எங்கே போய் தேடுவேன், அவள் என்கிட்ட அடிக்கடி ஃபோனில் பேசியிருக்கா, இங்கே பாருங்கள் அவகிட்ட நான் பணத்தை மிரட்டியிருக்கேன், பணம் கேட்டு மிரட்டியிருக்கேன், அவளும் எனக்கு பணம் கொடுத்துருக்கா அப்படின்னு அக்கௌண்ட்டில் எல்லாம் காமிக்கிறாங்க, அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம். ஸோ அதுலேயும் ஒரு ஆதாரம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் தாண்டி கிறிஷோட அம்மா தான் ரோஹிணிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னு. தம்பி தான் ஆதாரம் வச்சிருக்கிறாப்புல, அந்த மாதிரி ஆதாரம் கூட என்கிட்ட எதுவும் இல்லை, ஃபோட்டோஸ்லாம் இருக்குது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்துக்கிட்டது அப்படின்னு. அவன் எங்கள் வீட்டில் கொஞ்ச நாள் இருந்தான்னு. போதும் போதும், இந்த தம்பி உங்ககிட்ட பேசும்போதே நீங்கள் அப்படி தான் சொன்னீங்க, சொந்த தம்பி இவனவே நீங்கள் நம்பலை, என்னையா நம்பிட போகிறீங்க? சரி ஓகே, உங்கள் வீட்டில் ஒரு முறை நகை திருடு போச்சு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. திருடெல்லாம் போகலை, நகையை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அதோ இவங்க அக்கா கல்யாணம் சீதா கல்யாணத்தப்போ நகை வந்து காணாமல் போச்சு, திருட ஒருத்த வந்திருந்தால அது வேறு யாரும் இல்லை நான் தான். அது மட்டும் இல்லை, யார் சொல்லி நான் வந்தேன் தெரியுமா, உங்கள் வீட்டு ரோஹிணி தான். நான் பணம் கேட்டிருந்தேன், என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால், ஆனால் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சீதாவோட கல்யாணத்துக்காக நகை வாங்கி வச்சுருக்காங்க, அந்த நகையை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீ வா அப்படின்னு. அதுவும் சிட்டிக்கிட்ட தான் ஆள் அனுப்ப சொல்லியிருந்தா, நானே போயிட்டு வரேன்னு நான் தான் அதிக பிரசங்கத்தனமாக வந்தேன். அடி மொத்து மொத்துன்னு மொத்திட்டாங்க இந்த சிஸ்டரும் இன்னொரு சிஸ்டரும் அப்படின்னு ஸ்ருதியை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்சிடெண்ட்டை ஞாபகப்படுத்தும் போது ஆமாங்க இப்படி தான் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, சிஸ்டர் பார்த்தீங்களா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு. ரோஹிணி கொடுத்த ஐடியாவில் தான் அன்றைக்கி நான் அந்த மொத்தம் வாங்கினேன். எல்லாத்துக்கும் மேலே என்ன இருந்தாலும் பாவம்னு நினச்சேன், அவள் இன்னுமே அதே மாதிரி தான் இருக்கா, நிறைய பொய் சொல்லிட்டு இருக்கா அப்படிங்கிறது அவள் கூடவே இருப்பாளே ஒருத்தி வித்யான்னு சொல்லி ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான் சொல்லுச்சு. ஸோ நான் ஏன் வந்து இந்த உண்மையை இன்னும் மறைச்சு வைக்கணும், அட்லீஸ்ட் நீங்களாவது உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, அவள் வாழ்க்கை நாசமாக போகணுங்கிறது தான் என்னோட எண்ணமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு மேலே நான் சொல்கிறத நம்புறதும் நம்பாததும் உங்களோட விருப்பம். இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இல்லை வேறு எங்கே வேணாலும் அவள் முன்னாடியே வந்து சொல்ல சொன்னாலும் சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், ஆனால் நீங்கள் அவகிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வெடுக்குன்னு வாங்கிடுறாங்க சத்யா கிட்ட இருந்து. டேய் ஃபோனை குடுறா அப்படின்னு சத்யா கோவப்படுறாரு. இருங்க தம்பி அப்படின்ட்டு அந்த பிஏவோட நம்பரை டைப் பண்ணி அவங்க பேரை எழுதிட்டு கொடுத்துட்றாங்க ஃபோனை அவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. என்னடா இவனும் இப்படி சொல்கிறான் அப்படின்ட்டு, இதான் சொன்னேன் இல்லை மாமா இதில் ஏதோ உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நேராக அங்கேயே போய் பார்த்துடலாம் அப்படின்னு அங்கே போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக மகேஸ்வரியும் ரோஹிணியும் அங்கேயே வெளியில் போயிட்டாங்க, பாட்டி மட்டும்தான் அங்கே இருக்காங்க. இப்போ முத்து, மீனா, சத்யா 3 பேருமே அந்த மகேஸ்வரியோட வீட்டுக்கு போனால் பாட்டி கிட்ட பேசுகிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு. இங்கே கிறிஷ் இல்லை, அவன் ஸ்கூலுக்கு போயிருக்கான், நீங்கள் எதுக்கு அங்கே வந்திருக்கிறீங்க, சும்மா சும்மா இங்கே வந்தால் அந்த பொண்ணு மகேஸ்வரி ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகுது, நாங்களே இங்கே அடைக்கலமாக தானே இருக்கோம் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் பொண்ணும் அதாவது உங்கள் பொண்ணு கல்யாணியும் இவங்க மகேஸ்வரியும் நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, உங்கள் பொண்ணோட நம்பர் கொடுங்க, நாங்கள் பேசணும் அப்படின்றாங்க.
அதான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டல, அவெல்லாம் உங்ககிட்ட பேச மாட்டா அப்படின்னு. ஏன் பேசினா மாட்டிக்குவோங்கிற பயமா அப்படின்றார் முத்து. என்ன தம்பி வளர்றீங்க அப்படின்னு சொல்லி பாட்டி கோவப்படுறாங்க. நிறுத்துங்கம்மா, இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு மனசாட்சி உறுத்தலையா? எவ்வளோ இடத்துல என் உயிரை கொடுத்து உங்களை காப்பாற்றிருக்கேன், எத்தனை இடத்துல உங்கள் உயிர் போகிற நிலைமையிலையும் உங்களை நான் காப்பாற்றிருக்கேன், கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? இவங்கிட்ட போய் நம்ம இவ்வளோ பெரிய பொய்யை சொல்கிறோமேனு. நீங்கள் உண்மையை சொல்லியிருந்தாலாச்சும் அதில் என்னால் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு தான் பார்த்துருப்பேனே தவிர உங்களை மாட்டி விட்டு உங்கள் வாழ்க்கையெல்லாம் கெடுத்திருக்க மாட்டேன். கிறிஷோட அம்மா யாருங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி தெரியும் உங்களுக்கு? அதெல்லாம் உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்காது, ஏன்னா அவள் தான் இங்கே இல்லையே அப்படின்னு. பொய் சொல்லாதீங்க திரும்ப அப்படின்னு கத்திட்டு, அவங்க வேற யாரும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிற என் அண்ணனோட ஒய்ஃபு ரோஹிணி தான், அவ தானே கல்யாணி அப்படின்றாங்க. என்ன வளர்றீங்க, எதேதோ எங்கே இருந்து எடுத்துட்டு வந்து எங்கே முடிச்சு போடுறீங்க அப்படின்னு பதறாங்க. நீங்கள் பதற்றத்தில் உண்மையை நீங்களே சொல்லிடுவீங்க போல இருக்கு, ரொம்ப பதற்றமாகறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்னு மீனாவை தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு போனால் நம்ம ரோஹிணியோட ஹேண்ட்பேக் வந்து அங்கே டேபிள் மேலே கிடக்குது. அதை பார்த்துடுறாங்க. இது ரோஹிணியோட பேக் தானே அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அவங்க பதறாங்க. இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு, மா இங்கே பாருங்க, எங்கனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட உண்மையை சொன்னால் அதுக்கு என்ன சொல்யூஷனோ அவங்க முடிவெடுப்பாங்க. ஆனால் மனோஜையும் ரோஹிணியையும் கண்டிப்பாக பிரிச்சிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உண்மையை சொல்லுங்க, எங்ககிட்ட முழுசாக ஆதாரம் எதுவும் இல்லை, எங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்குது, எப்படியும் கண்டுபிடிக்க தான் போகிறோம், நீங்கள் உண்மையை சொன்னால் நான் நல்லது தான் பண்ணுவேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மன்னிச்சிடு தம்பி அப்படின்னு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மாச்சு, எதுக்கு அழுவுறீங்க அப்படின்ட்டு. இல்லை என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் சொன்னது அத்தனையும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கட் பண்ணால் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சீதாவுக்கும் சத்யாவோட அம்மாவுக்கும் இந்த விஷயம் தெரியுது. ஒட்டு மொத்தமாக கிளம்பி, அதாவது ரோஹிணியை வச்சு நிறையவே அவமானப்படுத்தியிருக்காங்க மீனாவோட குடும்பத்தை. ஸோ அவங்க எல்லாருமா கிளம்பி அங்கே விஜயா கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. ரோஹிணி ஃபர்ஸ்ட்டு வந்து சமாளிக்க தெரியல, சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ எதுக்கு கேட்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்க, வாயை மூடுறி, உன்னை பற்றி தானே அவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க விஜயா. அத்தை அவங்க எதேதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி ஒரு பக்கம் ஒரு மாதிரி நர்வஸாக பேசிகிட்டு இருக்க மனோஜ்க்கு கஷ்டமாக இருக்குது. ஆமா எதுக்குமா இவங்க இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, இவங்க ஃபேமிலியை ஃபஸ்ட்டு உள்ளே விட்டதே தப்பு, எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க ரோஹிணியை பற்றி அப்படின்னு. எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது, கிறிஷோட பாட்டியே வந்து சொன்னா நீங்கள் நம்புவீங்கல்ல அப்படின்னு. அவள் என்ன ரோஹிணியோட அம்மாவா, அவ சொன்னா நான் நம்புறதுக்கு அப்படின்னு. ஐயோ ஆமாம்மா, அவ தான் ரோஹிணி, அவங்க தான் வந்து ரோஹிணியோட அம்மாவே அப்படின்னு சொல்கிறாரு முத்து. என்னடா உளறீங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, ஏதாவது ஒரு பிரச்சனை வீட்டுக்கு கொண்டு வந்துடுறீங்கல்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சத்யா கிட்ட இருக்கிற வீடியோ ஆதாரத்தையும் காமிக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த பிஏவுக்கு கால் பண்ணி அவுட் ஸ்பீக்கர் போட்டு கிறிஷோட அம்மா யாருன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற யாரு, ரோஹிணி தான், ரோஹிணி தான் கல்யாணி, கல்யாணி தான் ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு இது போதும், நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க சத்யா. இப்போது நம்ம விஜயா வந்து அப்படியே தட்டு தடுமாறி நிற்கிறாங்க. அவங்களால நம்பவும் முடியல, நம்பாமையும் இருக்க முடியல. ஒரு வார்த்தை கூட ஆமாவா அப்படின்னு ரோஹிணியையும் திரும்பி கேட்கறதில்ல, மனோஜும் அதே மாதிரி தான் கேட்கறதில்ல. கண்மூடித்தனமாக இப்போவும் நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த நம்பிக்கை எல்லாமே உடைய போகுதுன்னு நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு முத்துவும் மீனாவும் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ரோஹிணியோட கனவாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்க இந்த விஷயத்தெல்லாம் தோன்றாங்க, கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். அதாவது கிறிஷ் விஷயத்தில் ஏதோ பெரிய ஒரு மர்மம் இருக்குது. முக்கியமாக கிறிஷோட அம்மா விஷயத்தில். கிறிஷோட அம்மா எதுக்காக கிறிஷை பார்க்கறதுக்கு இப்போ வரைக்கும் வரலை, கிறிஷோட அம்மா எதுக்காக கிறிஷை இந்த அளவுக்கு தனியாக தவிக்க விட்டுருக்காங்க, என்ன இருந்தாலும் பெத்த பிள்ளை மேலே பாசம் இருக்கும்ல, நம்ம கூட இருக்கக்கூடாதுன்னு அவங்க தான் சொன்னதா அந்த பாட்டிமா சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, முத்து வந்து கிறிஷ் கூட இருந்தால் கிறிஷும் முத்து மாதிரி ரவுடி ஆயிடுவான் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு முத்துவை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். என்னதான் சொன்னாலும் கூட அது அந்த அளவுக்கு கன்வே ஆயிருக்குமா அப்படின்லாம் இவங்க வந்து அந்த விஷயத்தை யோசிச்சு துருவி துருவி தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டுபிடிச்சி அவங்க நிஜமாவே உண்மையை வந்து வீட்டில் சொல்கிறாங்களா, இல்லை இது எல்லாமே கனவு, நம்ம ரோஹிணியோட பயத்தினால வந்த ட்ரீம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.